Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரே பரபரப்பு என்னன்னு பார்த்தா Madhampatty Rangaraj இரண்டாவது திருமணம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஒரே பரபரப்பான சோசியல் மீடியாவில் வந்து ஒரு பேச்சாக இருக்குது. எல்லார் மாதிரியுமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா மாதம்பட்டியும் இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது கொஞ்சம் பணம் காசு சேர்ந்தாலே பொண்டாட்டியை விட்டுட்டு வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டாக இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு நடிகர் இருந்தார், அவரும் அதே போல தான். அதுக்கு முன்னாடி ஒரு ஒல்லிக்குச்சி நடிகர் இருந்தார், அவரும் அதே தான். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் டைரக்டரு, அவரும் அதுதான். இது மாதிரி வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே வருது. தமிழ் சினிமா எங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டே தெரியல. இந்த இதில் வந்து பார்த்தோன்னா Madhampatty Rangaraj கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வேறு மறுப்பு வேறு தெரிவித்தார். எங்களுக்கெல்லாம் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மறுப்பு தெரிவித்தார். அதாவது அவர் மறுப்பு தெரிவிச்சாரோ, அவங்க மனைவி, அதாவது அவருடைய முதல் மனைவி மறுப்பு தெரிவித்தாங்க. எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நல்லவருங்க, யோகேஸ்வருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தான் அந்த யோகியனோட போசி வந்து தெரியுது, யோகேஸ்வரன் சொம்ப தூக்கி உள்ள வை அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கர்ப்பமான மனைவியை கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அவள் தான் இன்றைக்கி வந்து கல்யாணம் ஆயிடுச்சா. இதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் இந்த ஒரு நாலஞ்சு யூடியூப் சேனல் இருக்கிறாங்க, அவனவங்களை கூட்டின்னு வந்து அப்புறம் என்னங்க எப்படி இதுவாச்சு, முதல் மனைவி என்ன சொல்கிறாங்க, பசங்கெல்லாம் எப்படி நீங்கள் தவிக்கி விட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை மேலே கதை கட்டுவாங்க அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். Madhampatty உஷாரா காதலிய கர்ப்பமாகிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணாரு பாருங்க. அதுவும் ரெண்டாவது திருமணம். ஏன்னா முதல் திருமணம் வந்து அப்படியே போயிட்டு பண்ணிட்டா பொண்டாட்டி எங்கே நம்ம கேஸு கேஸை கொடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பமாயிட்டு போய் கல்யாணம் பண்ணாரு பாருங்க. இது எங்கே போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. இது வந்து ஒரு தமிழகத்தின் சீர்கேடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லாங்க. ஏன்னா தொடர்ந்து எல்லாருமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா கரெக்டாக இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து தெளிவாக தெரியுது. பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போடுறவங்க எல்லாருமே உன்னை செட் பண்ணிட்டு தான் வந்து சண்டை போடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சண்டை போட்டு ஏய் நீ போனியா, அதுவும் டேய் இப்போ விலகிட்டு ஒரே ஒரு மூணு மாதத்துலேயே விட கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரட்டை எழுத்து நடிகர் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி ஒல்லிக்குச்சி நடிகர் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், எல்லாரும் இந்த கேட்டகரியிலோட இருப்பாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் காரி துப்புறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நிஜமாவே அது மாதிரி தாங்க துப்புனாங்க. நான் துப் பொதுவாக இது மாதிரி தான் வந்து காரி துப்புறாங்க எல்லாருமே. ஏன்னா இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் யாருக்கும் பேசுறதுக்கு உரிமையே கிடையாது. ஆனால் இது வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக இருந்தால்தான் கண்டவன் பேசுவான். கண்டவன் பேசுவானா என்ன மாதிரி இருக்கிறவன் எல்லாரும் தான் பேச ஆரம்பிப்பான். அதுக்கெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு எதுக்குடா வெள்ளை வேஷ்டி கட்டிக்கின்னு யோகிஸ்த மாதிரி திரியுறங்க அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரில. இப்போ வரைக்கும் முதல் மனைவி அமைதியாக இருக்கிறாங்க. இன்னும் ஏன்னா இன்றைக்கி சண்டேன்றதுனால அமைதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவன் ஆடி மாதம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மனுஷ பற்றியில் ஆடி மாதத்துலேயே கல்யாணம் பண்ணாரு. கற்றுக்குங்க, எல்லாரும் கற்றுக்குங்க. ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒரு சிலவங்களுக்கு தெரியாது, ஐயருங்கெல்லாம் வந்து ஆடி மாதத்தில் வந்து கோயில் விசேஷங்களுக்கு போயிடுவாங்க. ஆனால் தான் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணுறவங்களாம் யாருன்னா இந்த பிராமின்ஸ்லாம் வந்து பெரும்பாலும் வந்து ஆடி மாதம் தான் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த காய்கறி விலை கம்மியாக இருக்கும், தக்காளி வெங்காயம் விலையெல்லாம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதத்துல வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அதே போல் நம்ம செஃப் மாஸ்டர் Madhampatty Rangaraj எப்படி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணார். இதுதாங்க எல்லாருக்கும் வந்து ஆச்சரியப்பட வைக்கிறது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஆக மொத்தம் எப்படி ஆயிடுச்சு, கர்ப்பமாகவும் ஆகிட்டாப்புல, கல்யாணமும் பண்ணிட்டாப்புல, இதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸு கேஸு கோர்ட்டுன்னு எப்படிலாம் திரியிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்தோன்னா அந்த பொண்டாட்டி என்னெல்லாம் சாப்பாடு போதோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். Madhampatty Rangaraj வெள்ளைஞ்சொல்லியுமா அலைஞ்சிருந்தேன் இது மாதிரி வந்து பண்ணியிருக்கிற விஷயங்களை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.